To C star official. இன்றைக்கி ஒரு முக்கியமான இன்ஃபர்மேஷன் பற்றி தான் இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறோம். குழந்தைகளுக்கான aadhaar card, அப்படி இல்லைன்னா புதுசாக அப்ளை பண்ணுற aadhaar card, இது எப்படி ஸ்டேட்டஸ் செக் பண்ணுறது, எப்படி டவுன்லோட் பண்ணுறது அப்படின்றத பற்றி தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், வீடியோவை ஷேர் பண்ணுங்கள், பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். குழந்தைகளுக்கான aadhaar கார்டோ இல்லை புதுசாக நம்ம ஒரு aadhaar card apply பண்ணோம்னா அதுக்கு என்ரோல் நம்பர் மட்டும்தான் கொடுப்பாங்க. அதை வச்சு நம்ம எப்படி ஸ்டேட்டஸ் செக் பண்ணுறது, அதை வச்சு எப்படி நம்ம aadhaar கார்டை டவுன்லோட் பண்ணுறது அப்படின்றத தான் தெளிவாக இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். நம்ம இப்போ புதுசாக ஒரு aadhaar card apply பண்ணோம் அப்படின்னா இப்படி தான் ஒரு ஒப்புகை சீட்டு நமக்கு கொடுப்பாங்க. இந்த ஒப்புகை சீட்டில் தான் நம்ம ஆதாருக்கான என்ரோல்மெண்ட் நம்பரு இருக்கும். அந்த என்ரோல்மெண்ட் நம்பரை வச்சு இப்போ நம்ம ஆதாரோடைய ஸ்டேட்டஸ் என்ன அப்படின்றத ஃபஸ்ட்டு செக் பண்ணலாம். ஃபஸ்ட்டு கூகுள் குரோம் ஓப்பன் பண்ணிக்கிறீங்க. அதில் சர்ச் பாக்ஸில் ஆதார் டவுன்லோட் அப்படின்னு சொல்லிட்டு டைப் பண்ணி சர்ச் பண்ணுங்கள். இப்போ அடுத்து ஒரு பேஜ் ஓப்பன் ஆகும். அந்த பேஜில் head Aadhaar unique identification authority of India அப்படின்னு இருக்கும். அதை கிளிக் பண்ணுங்கள். இப்போ அடுத்து ஒரு பேஜ் ஓப்பன் ஆகும். அந்த பேஜில் செக் ஸ்டேட்டஸ் அப்படின்னு இருக்கும். அதை கிளிக் பண்ணுங்கள். இப்போ அடுத்த ஒரு பேஜ் ஓப்பன் ஆகும். அந்த பேஜில் கீழே கொஞ்சம் ஸ்க்ரோல் பண்ணீங்க அப்படின்னா check enrolment or update status அப்படின்னு இருக்கும். அதை கிளிக் பண்ணுங்கள். இப்போ இந்த பேஜில் வந்து என்ரோல்மெண்ட் நம்பர் கேட்டிருப்பாங்க. அந்த ஒப்புகை சீட்டில் உள்ள என்ரோல்மெண்ட் நம்பரை அதில் என்ட்ரி பண்ணுங்கள். அது கீழே செலக்ட் டேட் கேட்டிருப்பாங்க. நம்ம என்னைக்கு ஆதார் அப்ளை பண்ணமோ அந்த டேட்டும் அந்த டைமும் அந்த ஒப்புகை சீட்லேயே கொடுத்துருப்பாங்க. அதை நோ அதை நோட் பண்ணி அந்த செலக்ட் டேட்டில் டேட்டும் செலக்ட் டைமில் டைமும் என்ட்ரி பண்ணுங்கள். கீழே ஒரு கேப்சா கொடுத்துருப்பாங்க. அந்த கேப்சாவை என்ட்ரி பண்ணி சப்மிட் கொடுங்க. அடுத்து ஒரு பேஜ் ஓப்பன் ஆகும். அந்த பேஜில் கீழே பாருங்களேன், your Aadhaar has been updated, while your Aadhaar is being printed and posted to you, please download e Aadhaar அப்படின்னு கொடுத்துருக்காங்கல்ல. இப்படி வந்தால் நம்மளுடைய ஆதார் அப்டேட் ஆகிருச்சு அப்படின்றது அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கிறலாம். இப்படித்தான் நம்மளுடைய அப்ளை பண்ண ஆதாருடைய ஸ்டேட்டஸ் நம்ம கண்டுபிடிக்கிறது. இப்போ இதே என்ரோல்மெண்ட் நம்பரை வச்சு எப்படி இந்த ஆதாரை டவுன்லோட் பண்ணுறது அப்படின்றத இப்போ பார்க்கலாம். திருப்பியும் கூகுள் குரோம் ஓப்பன் பண்ணிக்கிறங்க. சர்ச் பாக்ஸில் ஆதார் டவுன்லோட் அப்படின்னு சொல்லிட்டு டைப் பண்ணுங்கள். அடுத்த பேஜில் Get Aadhaar Unique Identification Authority of India அப்படின்றத கிளிக் பண்ணுங்கள். இப்போ அடுத்த பேஜில் செக் ஸ்டேட்டஸ், அது கீழே டவுன்லோடு ஆதார்னு இருக்குது பார்த்தீங்களா, அதை கிளிக் பண்ணுங்கள். இப்போ அடுத்த பேஜுக்குள்ளே போகும். அந்த பேஜில் என்ரோல்மெண்ட் நம்பர் கேட்டிருப்பாங்க. அந்த ஒப்புகை சீட்டில் உள்ள என்ரோல் நம்பர் நம்பரை டைப் பண்ணுங்கள். கீழவே டேட் டு டைம் கேட்டிருப்பாங்க, அதை என்ட்ரு பண்ணுங்கள். அது கீழே கேப்சா கொடு கொடுத்துருப்பாங்க, கேப்சா என்ட்ரு பண்ணுங்கள். அது கீழே சென்ட் ஓடிபி இருக்கும், அதை கொடுங்க. இப்போ அந்த ஒப்புகை சீட்டில் எந்த மொபைல் நம்பர் நீங்கள் கொடுத்துருக்கீங்களோ அந்த மொபைல் நம்பருக்கு ஒரு ஓடிபி சென்ட் ஆகும். அந்த ஓடிபி அதில் என்ட்ரு பண்ணுங்கள். ஓடிபி என்ட்ரு பண்ணி சப்மிட் கொடுத்தீங்க அப்படின்னா அடுத்த பேஜில் "Congratulation, your Aadhaar card has been successfully download" அப்படின்னு சொல்லி வந்துடும். இப்படித்தான் நம்ம நம்மளுடைய ஆதார் கார்டை நம்ம டவுன்லோட் பண்ணணும். இப்போ டவுன்லோட் பண்ண ஆதார் கார்டை ஃபைலில் போய் நீங்கள் ஓப்பன் பண்ணீங்கன்னா "This file is protected" அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பாஸ்வேர்டு ஒன்று நமக்கு கேட்கும். அதில் நம்ம பாஸ்வேர்டு கொடுக்கணும். நம்ம நேமோட ஃபஸ்ட்டு நாலு லெட்டரை கேபிட்டலில் டைப் பண்ணி நம்மளுடைய பிறந்த இயரை டைப் பண்ணோம்னா ஆதார் கார்டு டவுன்லோட் ஆகிரும். இந்த ஃபார்மில் அந்த என்ரோல்மெண்ட் நம்பரும் அந்த டேட்டு டைமும் எதில் இருக்குது அப்படின்றத இதில் மென்ஷன் பண்ணி காட்டியிருக்கேன். தெரியாதவங்க அதை பார்த்துக்குருங்க. என்ரோல்மெண்ட் நம்பரில் வந்து ஸ்லாஷ் போட்டிருப்பாங்க. அந்த ஸ்லாஷ் இல்லாமல் வெறும் நம்பரை மட்டும் நீங்கள் டைப் பண்ணாலே போதுமானது. இப்படித்தான் ஃப்ரெண்ட்ஸ் நம்மளுடைய ஆதார் கார்டை நம்ம டவுன்லோட் பண்ணணும். இதில் உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்தால் கீழே கமெண்ட் பாக்ஸில் கேளுங்க, நான் அதுக்கான ரிப்ளை பண்ணுறேன். Thank you for watching video. Thank you friends.